ஹலோ மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது aswesuma தொடர்பான ஒரு நலன்புரி திட்டம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது இதில் எங்களுடைய தகவல்களை இற்றைப்படுத்த, அதாவது புதுப்பித்து கொள்ளவும் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒன்றை எங்களுக்கு இந்த அஸ்வசுமையினூடாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க, ஏன் சொல்லியிருக்கிறாங்கங்கிற விஷயத்தை நாங்கள் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த வகையில் aswesuma தொடர்பாக சில விஷயங்களை எங்களுக்கு இந்த நலன்புரி நன்மைகள் சபை சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு மூன்றாம் ஆண்டு இந்த aswesuma யாரெல்லாம் பெற்றார்களோ அவர்களெல்லாம் தங்களுடைய தகவல்களை இற்றைப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னால், இதுவரைக்கும் அவர்களுடைய தகவல்கள் இற்றைப்படுத்தப்படலைங்கிறதால தங்களுடைய தகவல்களை அவர்கள் இற்றைப்படுத்திக் கொள்ளணுங்கிற ஒரு தகவல்கள் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு யாரெல்லாம் aswesuma பெற்றார்களோ அவர்களுக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறாங்க. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு aswesuma கிடைத்தவர்கள் கிடைக்காமல் இருந்தவர்கள் அப்பீல் பண்ணி அவர்களுடைய சகல டேட்டாஸும் அவர்களை ரீசெக் பண்ணி அதெல்லாம் புதுப்பித்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இவர்களுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த aswesuma பெற்றவர்கள் புதுப்பிக்க வேண்டிய தேவை ஏற்பட மாட்டாதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் இந்த aswesuma திட்டத்தினூடாக அஸ்வசுமாக்கி தங்களுடைய டேட்டாஸை வந்துட்டு அப்டேட் பண்ணி கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏனெண்டா காலங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னா இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டு வருடம் கெப்பிரிக்க அதில் நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கலாம்ங்கிறதுக்காக வேண்டி தகவல்களை இற்றைப்படுத்தட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த தகவல்களை நாங்கள் இரண்டு முறையினூடாக இற்றைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சப்மிஸ் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனூடாக நீங்கள் சென்று உங்களுடைய அஸ்வசுமனுடைய தகவல்களை நீங்கள் இற்றைப்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த இடத்துல ஆஃப்லைனில் அப்ளிகேஷன் ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அந்த அப்ளிகேஷனை நாங்கள் டவுன்லோட் பண்ணி அதனை ஃபில் பண்ணி நாங்கள் உரிய இடத்துக்கு நாங்கள் அனுப்புவதனூடாக எங்களுடைய தகவல்களை இற்றைப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கைட் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் ஆன்லைன் ஊடாக உங்களுடைய தகவல்களை நீங்கள் இற்றைப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னு சொன்னால் ஆன்லைனில் நீங்கள் செய்கிற நேரம் உங்களுடைய தகவல் அதாவது லேட்டாகாமல் அவர்களுடைய கையில் கிடைக்குவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறதால ஆன்லைனில் நீங்கள் நிரப்பிக்கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் அந்த அப்ளிகேஷனை நாங்கள் ஃபில் பண்ணுறேன்னு சொன்னால் எங்களுக்கு என்ன தகவல் வேணும் அப்படிங்கிற விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், முதலாவது எங்களுக்கு எங்களுடைய என்ஐசி நம்பரோட நாங்கள் அஸ்வசுமாக அப்ளை பண்ணின ஃபில் பண்ணின நேரம் எங்களுக்காக வழங்கப்பட்டிருந்தக்கூடிய ஒரு கியூஆரில் ஒரு ஹெச்ஹெச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு நம்பர் தந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த நம்பர்களை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பதினாறு இலக்கங்கள் கொண்ட ஹெச்ஹெச்னு ஆரம்பித்து நம் அதாவது இங்கிலீஷ் லெ லெட்டரில் ஆரம்பித்து நம்பரில் முடியக்கூடிய அந்த பதினாறு இலக்கங்கள் கொண்ட ஒரு குறியீடு தந்திருப்பாங்க. அதை என்டர் பண்ணுவதனூடாகத்தான் நாங்கள் உள்நுழைஞ்சி எங்களுடைய தகவல்களை இற்றைப்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அந்த அந்த கியூஆர் அந்த நம்பர் யாருக்கிட்ட இல்லாமல் இருக்குது, அவர்கள் நீங்கள் ஆன்லைனூடாக செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லாதவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் பார்க்கணும். ஸோ முடியுமானவர்கள் இதை இற்றைப்படுத்துவதற்கான தகவல்களை நீங்கள் அவசரப்படுத்துவது சிறப்பாக இருக்கணும். அந்த அடிப்படையில் எப்படி நாங்கள் ஆன்லைனில் இதை நாங்கள் அப்ளை பண்ணலாம்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த அஸ்வஸ்ம டபிள்யூபிபி அதாவது வெல்ஃபேர் பெனிஃபிட்ஸ் போர்டு அப்படின்னு சொல்லி இணையதளத்தினூடாக நாங்கள் வந்து சப்மிஷன் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்குது. அதை நாங்கள் கிளிக் பண்ணினோம்னு சொன்னால் இப்படியான இ சேவிஸ்ங்கிற ஒரு லிங்க்குள்ளே அது வரும். வந்த உடனே இந்த இடத்துல பாருங்கள், மூன்று மொழியிலையும் எங்களுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு தந்திருக்கிறாங்க. எங்களுக்கு முடியுமான மொழியில் நாங்கள் இதை செலக்ட் பண்ணி எங்களுக்கு ஃபில் பண்ணிக்கொள்ள முடியும். நான் தமிழ் உங்களுக்கு லேசாக விளங்குங்கிறதுக்காக வேண்டி இந்த இடத்துல தமிழை செலக்ட் பண்ணிவிட்டு மொழியை மாற்றவும்ங்கிறத டிக் பண்ணுவோம். டிக் பண்ணினதுக்கு பிறகு இப்படியான ஒரு ஆப்ஷன் தருவாங்க. இந்த ஆப்ஷனில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அசுவசுமைக்கு பதிவு செய்யப்பட்ட குடிமகன், பதிவு செய்யப்பட்ட குடிமகன் அல்ல அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்கள் பதிவு செய்யப்பட்ட நாங்கள் இதை இற்றைப்படுத்த போகிறோங்கிறதால நாங்கள் இதனை என்ன செய்யணும், இற்றைப்படுத்துவதற்கான அந்த ஆப்ஷனுக்கு செல்கிறதுக்கு முதலாவதில் இருக்கக்கூடிய நான் அஸ்வசுமி பதிவு செய்யப்பட்ட குடிமகனுங்கிறத நாங்கள் டிக் பண்ணிக்கொள்ளணும். டிக் பண்ணின உடனே சமூக குறியீட்டு எண் அப்படின்னு சொல்லி கேட்கப்படுது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஹெச்ஹெச்சில் ஆரம்பித்து நம்பரில் இலக்கத்தில், அதாவது லெட்டர்ஸில் ஆரம்பித்து இலக்கத்தில் முடியக்கூடிய ஒரு விஷயம். அந்த நம்பரை நாங்கள் இந்த இடத்துல உள்நுழைக்க வேண்டும். இதை நாங்கள் டைப் பண்ணிவிட்டு சரியான முறையில் அதோட டேஸ் எல்லாம் நாங்கள் கவனத்தில் எடுத்து நாங்கள் டைப் பண்ணணும். என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் சரியான முறைக்கு அதை டைப் பண்ணலைன்னு சொன்னால் அது எரர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த நம்பரை நாங்கள் கொடுத்துட்டு தொடரவும் என்று சொல்லி நாங்கள் கிளிக் பண்ணோம்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஆல்ரெடி நாங்கள் எங்களை இந்த அஸ்வசும பதிகிறதுக்காக வேண்டி கொடுத்த ஃபோன் நம்பர் இங்கே தந்திருக்கும். அதாவது முன்னுக்கு இருக்கக்கூடிய நான்கு இலக்கங்கள், பின்னுக்கு இருக்கக்கூடிய ரெண்டு இலக்கங்கள் காட்டும். அதில் அந்த இலக்கத்தை நாங்கள் செக் பண்ணிக்கொள்ளிலும் அந்த நம்பர் எங்கள்கிட்ட இருக்கும்னு சொன்னால், கைவசம் பதிவு செய்யப்பட்ட அந்த இலக்கம் இருக்கும்னு சொன்னால் நான் ஏற்றுக்கொள்கிறேனுங்கிற அந்த விதிமுறையை டிக் பண்ணிவிட்டு ஓடிபியை அனுப்புவோங்கிறத நாங்கள் டிக் பண்ணினோம்னா எங்களோட ஃபோனுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்தோடனே நாங்கள் அதை கொடுத்து உள்நுழைஞ்சு கொள்ளலாம். அப்படி இல்லை எங்களோட நம்பர் இது தொலைஞ்சிட்டு நாங்கள் பாவிக்கிறதில் ரிஜெக்ட் ஆகிட்டு இப்போ கைவசம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு இருந்தால் அதுக்கான ஒரு ஆப்ஷன் இங்கே தராங்க. இல்லை இல்லை என்னை புதுப்பிக்கவும் அப்படின்னு சொல்லி இதை நாங்கள் டிக் பண்ணினோம்னு சொன்னால் இந்த இடத்துல உள்நுழைய பிரதேச செயலகம் வழியாக என்னை பயன்படுத்துக புதுப்பிக்கவும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரதேச செ செயலகத்தை அணுகி உங்களுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் புதுப்பிக்க அதுக்கு பின்னால் நீங்கள் உங்களுடைய அந்த ஹெச்ஹெச்னு ஆரம்பிக்கக்கூடிய சமூக குறியீட்டு எண்ணை கொடுத்து நீங்கள் உள்நுழைஞ்சிக்கு வரணும். அப்படி இல்லை உங்களோட நம்பர் இருக்கும்னு சொன்னால் இந்த இடத்துல நீங்கள் டிக் பண்ணினீங்கன்னா ஓடிபி அதை அனுப்புவோம்னு சொல்லி வரும். அந்த இடத்துல நீங்கள் ஓடிபி உங்களுடைய ஃபோனுக்கும் அந்த ஓடிபி வரும். வரக்கூடிய அந்த ஓடிபியை நாங்கள் எடுத்து இந்த இடத்துல நாங்கள் தொலைபேசி எண்ணுக்கு வந்த அந்த ஓடிபியை நாங்கள் இந்த இடத்துல கொடுத்துட்டு கணக்கு உறுதிப்படுத்துவோங்கிறத நாங்கள் டிப் பண்ணிட்டோம்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட தொலைபேசியில் வந்த ஓடிபி எடுத்து நாங்கள் சரியான முறையில் கொடுத்து நாங்கள் ஆக்டிவ் பண்ணதால வெற்றிகரமாக எங்களுடைய ஓடிபி செட் ஆகிட்டு அப்படிங்கிற ஒரு மெசேஜ் தருவாங்க. இதுக்கு பிறகு நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் உள்நுழைவோம். அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இந்த இந்த செக்ஷனுக்கு நாங்கள் வரோம். இந்த செக்ஷனுக்கு நாங்கள் வந்தோம்னு சொன்னால் பாருங்கள், விண்ணப்பதாரியின் பேரையும் சரியாக அவங்களோட பேரை நீங்கள் பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஹெச்ஹெச் குறியீடு அதை நாங்கள் ஆரம்பத்தில் கொடுத்த முன்னுக்கு என்டர் பண்ணுற அந்த நம்பர் சரியாக இருக்கான்னு நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கொள்ளுங்கள். தேசிய அடையாள அட்டை இலக்கம் இருக்கும், அதையும் நீங்கள் ஒரு தரம் சரியான முறையில் செக் பண்ணிக்கொள்ளுங்கள். செக் பண்ணிவிட்டு கட்டண வரலாறு இது வரைக்கும் உங்களுக்கு வந்த அந்த கட்டணங்கள் சம்மந்தமான விஷயத்தை நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். மேன்முறையீட்டை சமர்ப்பிக்கும், ஏதாவது முறையீடுகள் உங்களுக்கு இருந்தால் அதை நீங்கள் இதில் சமர்ப்பிக்கலாம். ஆட்சேபனைகளை சமர்ப்பிக்கும், ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால் நீங்கள் இதை இதில் சமர்ப்பிக்கலாம். புகாரை சமர்ப்பிக்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கு, புகார் உங்களுக்கு இருக்கும் என்றால் நீங்கள் அதையும் இதில் சமர்ப்பிக்கலாம். அடுத்த கட்டம் நாங்கள் எங்களுடைய தகவல்களை இட்டைப்படுத்தணுங்கிறதா மீள் சான்றிதழ்ங்கிற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதிக்குள்ளே நாங்கள் டிக் பண்ணுவதனூடாக கிளிக் பண்ணுவதனூடாக நாங்கள் அந்த பகுதிக்குள்ளே உள்வாங்கப்பட்டுறோம். உள்வாங்கப்பட்ட உடனே எங்களுடைய அடுத்த கட்டத்துக்குள்ளே நாங்கள் வரப்போகிறோம். அடுத்த கட்டம் aswesuma recertification அப்படின்னு சொல்லி எங்களோட application number, H R reference, N I C அப்படின்ட்டு இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, செல்ஃப் கிளாரிஃபிகேஷன் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு, இன் ப்ரோக்ரஸ் ஸ்டெப் ஒன் அப்படின்னு சொல்லி. இந்த இடத்துல நாங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால், இதே மாதிரி செல்ஃப் கிளா கிளாரிஃபிகேஷனுங்கிற மாதிரி application address, family members information அப்படின்ட்டு ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக கீழுக்கு வரும். அது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு தரம் கொடுத்து செக் பண்ணி செக் பண்ணி நெக்ஸ்ட்டுங்கிறத நாங்கள் கொடுத்துக்கு போனால் எங்களுக்கு போதும். பெரும்பாலும் எங்களுடைய தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், நாங்கள் அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்துக்கு போனால் எங்களுக்கு போதுமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல செல்ஃப் கிளாரிஃபிகேஷன் செல்ஃப் சர்டிஃபிகேஷனுங்கிற இடத்துல இருக்கிற அந்த ரெண்டு செக் பாக்ஸையும் நான் டிக் பண்ணுறேன். டிக் பண்ணின உடனே இங்கே நெக்ஸ்ட்டுங்கிறது எங்களுக்கு எனபிள் ஆயிரும். எனபிள் ஆன உடனே அந்த நெக்ஸ்ட்டுங்கிறத நாங்கள் கிளிக் பண்ணிக்கொள்வோம். அப்போ நெக்ஸ்ட்டுங்கிறத நாங்கள் கிளிக் பண்ணோம்னு சொன்னால் எங்களுக்கு எப்படி ஒரு மெ மெசேஜ் வரும், எங்களுடைய அந்த கிளாரிஃபிகேஷன் விஷயம் செக் செட் ஆகிட்டு. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் நெக்ஸ்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அனைத்து விடயங்களையும் நாங்கள் இந்த இடத்துல கொடுப்பதனூடாக நாங்கள் ஒவ்வொன்றையும் ஃபில் பண்ணி போகிறதுக்கான ஆப்ஷன் எங்களுக்கு காணப்படும். அடுத்த முக்கியமான ஒரு பகுதி என்னென்னா, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுங்கிற அந்த அஞ்சாவது ஸ்டெப்புக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு aswesuma கிடைக்கிற நேரம் உங்களுக்கு தந்த அந்த ஃபேமிலி மெம்பர்ஸை விட வித்தியாசமானவர்கள் யாரும் புதுசாக வந்திருப்பாங்கன்னு சொன்னால் அல்லது என்ஐசி விடுபட்டிருந்தால் அந்த விஷயங்களை நாங்கள் இதில் இட்டைப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவைப்பாடு இங்கே காணப்படுகிற. புதிய ஒரு நபர் உங்களோட வீட்டில் பிறந்திருந்தால் எட் மெம்பருங்கிறத கொடுத்து நாங்கள் புதிய மெம்பர் எட் பண்ணுவதனூடாகவும் இதுக்குள்ளே நாங்கள் எங்களுடைய தகவல்களை இட்டைப்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ இப்படியாக இந்த அஸ்வசுமனுடைய அந்த இட்டைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கணக்குகள் ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கண த உங்களோட தகவல்களை இட்டைப்படுத்தி சரியான முறையில் சப்மிட் பண்ணுவதனூடாக எதிர்வரும் காலங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உங்களோட aswesuma அந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு தகவல்களை இவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், எதுவும் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான சொல்லி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.